இன்று இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்றாம் பிறை தரிசனமாகும். அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் சந்திர பகவானை தரிசனம் செய்தால் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மூன்றாம் பிறை சந்திர ரூபத்தில் பூலோகத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு சிவபெருமான் நேரடியாக காட்சி தருகிறார். சிவனை தரிசனம் செய்ய விரும்புபவர்கள் இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேற்கு திசையில் உதிக்கும் மூன்றாம் பிறை நிலவை தரிசனம் செய்ய மறக்க வேண்டாம். நவதானியத்தில் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து கொஞ்சம் வெல்லம் கலந்து தேங்காய் எண்ணெய் விட்டு அந்த பிரசாதத்தை வீட்டு அருகிலுள்ள சிவன் கோயிலில் மரத்தடியில் எறும்புகளுக்கு உணவாக வையுங்கள். இது வீட்டிலுள்ள வறுமையை விரட்ட உதவும். உங்கள் வீட்டு பக்கத்தில் சந்திரசூடேஸ்வரர், சந்திர மௌலீஸ்வரர், சந்திரசேகரர் இப்படி ஈசனுக்கு பெயர் இருந்தது என்றால் அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு சென்று சந்திர தரிசனம் செய்வது மிக பெரும் பாக்கியத்தை அளிக்கும். மேற்கு நோக்கியவாறு நின்று கொண்டு மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஆறு நாற்பத்தைந்து மணி வரை இந்த இடைப்பட்ட பதினைந்து நிமிட நேரத்தில் வேண்டுதல் வைத்தாலும் உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயம் பலிக்கும்.